Welcome to Sindhu Samayal.
இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஆப்பம். மீதம் இருக்க சாதத்தை வச்சு ஆப்பம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: ஒரு டம்ளர் பச்சரிசி, 1/4 ஸ்பூன் வெந்தயம், 1/4 கப் அளவு உளுந்தம்பருப்பு, 1 கப் வடித்த சாதம். இந்த பச்சரிசி, வெந்தயம், உளுந்து இதை மூணையும் நல்லா ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சிடலாம். 3 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் சேர்த்து எப்படி அரைக்கலாங்கிறத காமிக்கிறேன். மிக்சி ஜாரில் இந்த அரிசி உளுந்தெல்லாம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். அரை டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ எடுத்து வச்சிருக்க சாதத்தை சேர்த்துக்கிட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா நைஸாக அரைப்பட்டுருச்சு. ஒரு பவுலில் டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இந்த மாவு ஒரு 5 மணி நேரம் வெளியே இருக்கட்டும். நல்லா பொங்கி வந்த பிறகு ஆப்பம் எப்படி ஊற்றலாங்கிறத நான் காமிக்கிறேன். ஆப்ப மாவு நல்லா பொங்கிருச்சு. இப்படி கலந்து பார்க்கணும். ஆப்ப மாவு கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். மாவு இப்படி எடுத்து ஊற்றுனா ஈஸியாக ஊற்றுற மாதிரி இருக்கணும். சட்டியில் ஒரு 1.5 கரண்டி மாவு சேர்த்துக்கலாம். மாவு சேர்த்து மெதுவாக இப்படி ரொட்டேட் பண்ணிக்கலாம். மூடி வச்சுருவோம். ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. திறந்து பார்க்கலாம். நல்லா பஞ்சு போல் Softஆன Aapam Ready. அதுக்கு கடலைக்கறி நல்ல காம்பினேஷன். நான் இன்னொரு வீடியோவில் இந்த கடலைக்கறி உங்களுக்கெல்லாம் போட்டு காமிக்கிறேன். நீங்களும் இதே அளவுகளோடு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.